UNESCO UNESCO ன்னு எல்லாரும் சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? UNESCO னா ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பு. இது ஐக்கிய நாடுகள் நிறுவனங்களில் முக்கியமான ஒன்று. ஆமாம், மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பு. அது சரி, இந்த UNESCO எப்போது தொடங்கப்பட்டது? 1945ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி உருவானதுதான் இந்த UNESCO அமைப்பு. இந்த UNESCO அமைப்பின் பணி என்ன? நாடுகளுக்கிடையே கல்வி, அறிவியல், பண்பாடு மற்றும் தொடர்பு துறைகளில் ஒத்துழைப்பை ஊக்குவித்து வருகிறது. இதை விட முக்கியமான நோக்கம் ஏதாவது இருக்கா? மனித மனங்களில் சமாதானத்தை கட்டியெழுப்பதற்கான நோக்கத்தை அடைவதுதான் இதன் வழி. இதன் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? பிரான்சின் தலைநகரான பாரிஸ். இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? 193 உறுப்பு நாடுகள் மற்றும் 7 கலந்து கொள்ளும் உறுப்பினர்கள். இதன் முக்கியமான பணி உலக பாரம்பரிய தளங்களை பராமரித்தல், அறிவித்தல். படங்கள் மற்றும் வார்த்தைகளால் கருத்துகளின் சுதந்திரமான ஓட்டத்தை ஊக்குவிப்பதன் மூலம் கருத்து சுதந்திரத்தை ஊக்குவித்தல். UNESCO வின் முன்னுரிமைகள் என்ன? அனைவருக்கும் தரம் வாய்ந்த கல்வி, வாழ்நாள் முழுவதும் கல்வி, செய்தி தொடர்பு மூலமாக அறிவார்ந்த சமுதாயத்தை ஏற்படுத்துதல். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள UNESCO வின் பாரம்பரிய தலங்களை ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கும் UNESCO வின் பாரம்பரிய தலங்களை பார்ப்போமா? Uttarakhand, Nanda Devi and valley of flowers. இந்த NANDA Devi சிகரம் இந்தியா மற்றும் நேபாளத்தின் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. NANDA Devi இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சிகரம். மலையின் முழு பகுதியும் இந்தியாவில் இருப்பவற்றில் இதுவே மிகவும் உயரமானது. இது இமயமலை தொடரின் கார்வால் பகுதியில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் சமோலி மாவட்டத்தில் உள்ளது. இது UNESCO வின் பாரம்பரிய தலங்களில் ஒன்றாகும். Uttarakhand, Nanda Devi. Delhi, Humayun's Tomb, Qutub Minar and its monuments, Red Fort complex. இந்த மூணுமே UNESCO வின் பாரம்பரிய தலங்கள். குமாயூன்ஸ் டாம், ஹுமாயூனின் கல்லறை. முகலாய பேரரசர் ஹுமாயூனின் கல்லறை டெல்லியில் உள்ள ஹஸ்ரத் நிசாமுதீனில் அமைந்துள்ளது. இது முகலாய கட்டடக்கலைகளின் தலைசிறந்த படைப்புகளில் ஒன்றாகும். ஹுமாயூன் 1556இல் இறந்தபோது அவரது மனைவி பேகா பேகம் ஹுமாயூன் கா மக்ரபாவை கட்டுவதற்கு ஆணையிட்டார். இது கட்டப்பட 9 ஆண்டுகள் ஆனது. ஹுமாயூன் இறந்தவுடன் அவரது சவப்பெட்டி பல்வேறு இடங்களுக்கு பயணித்தது. இறுதியாக அவர் அரண்மனையில் அடக்கம் செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அவரது மகன் அக்பர் நிறுத்தப்பட்டிருந்த பாய்சான் உட்பட பல்வேறு இடங்களுக்கு சவப்பெட்டி அனுப்பப்பட்டது.
டெல்லியில் நிசாமுதீனின் தற்போது இருக்கும் இடத்தில் கல்லறை கட்டப்பட்ட பிறகு சவப்பெட்டி மீண்டும் கொண்டு வரப்பட்டு அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.
குதுப் மினார் மானுமெண்ட்ஸ்.
குதுப் மினார் இந்தியாவில் டெல்லியில் கட்டப்பட்ட 7.5 மீட்டர் உயரம் கொண்ட கோபுரமாகும். உலகிலேயே செங்கலால் செய்த உயர்ந்த பள்ளி வாயில் தூபி இதுவே ஆகும். இந்தியாவின் முதல் இஸ்லாமிய அரசரான குத்புதீன் ஐபக்கின் ஆணைப்படி இந்த ஸ்தூபி கட்டிடப்பணி 1193இல் ஆரம்பித்து 1386இல் பெரோஷா துக்ளக் பார்வையில் கட்டி முடிக்கப்பட்டது.
இந்திய கட்டடக்கலை பாணிக்கு மிகவும் பழமையான எடுத்துக்காட்டு இதுவே. செங்கோட்டை என்பது இந்தியாவின் பழைய டெல்லியில் உள்ள ஒரு வரலாற்று கோட்டையாகும். இது இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் அமைந்துள்ளது. ஷாஜகானின் ஆட்சியின் கீழ் முகலாய கட்டடக்கலையின் உச்சத்தை இந்த கோட்டை பிரதிபலிக்கிறது. மேலும் பாரசீக அரண்மனை
கட்டடக்கலையை இந்திய மரபுகளுடன் இணைக்கிறது. 2007ஆம் ஆண்டில் UNESCO அமைப்பில் உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டது.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள நினைவுச் சின்னங்கள் AGRA FORT, TAJMAHAL, பதேப்பூர் சிக்ரி. ஆக்ரா கோட்டை இந்தியாவின் ஆக்ராவில் உள்ளது. முகலாயர் காலத்து கோட்டையாகும். இது இந்தியாவில் உள்ள கோட்டைகளில் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற கோட்டையாகும்.
முகலாய பேரரசர்களான பாபர், உமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் போன்றவர்கள் இக்கோட்டையில் வாழ்ந்துள்ளனர். மிகப்பெரிய நிதி கருவூலமும் நாணய தயாரிப்பிடமும் உள்ளது.
இந்த கோட்டை லா கிலா, ஆக்ராவின் செங்கோட்டை போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. இது உலக புகழ்பெற்ற நினைவு சின்னமான TAJMAHAL உக்கு வடகிழக்கில் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
TAJMAHAL இந்தியாவில் உள்ள நினைவுச் சின்னங்களுள் உலக அதிசயங்களில் ஒன்று. இது ஆக்ராவில் அமைந்துள்ளது. முழுவதும் பளிங்கு கற்களாலான இக்கட்டிடம் ஆக்ரா நதியில் யமுனை ஆற்றங்கரையில் கட்டப்பட்டுள்ளது. இது காதலின் சின்னமாகவும் உலக புகழ் பெற்றது.
7 அதிசயங்களில் ஒன்றாகவும் புதிய பட்டியலில் TAJMAHAL உம் சேர்க்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் முகலாய மன்னன் ஷாஜகானால் இறந்து போன அவனது இளம் மனைவி மும்தாஜின் நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631 முதல் 1654ஆம் ஆண்டு வரையில் கட்டி முடிக்கப்பட்டது. பதேப்பூர் சிக்ரி இது இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் ஆக்ரா மாவட்டத்தில் உள்ள நகரம். ஆக்ரா மாவட்டத்தின் தலைமையகத்திலிருந்து 35.7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 1571ஆம் ஆண்டில் முகலாய பேரரசின் தலைநகராக அக்பரால் நிறுவப்பட்டது.
Himachal Pradesh,
Mountain Railways of India, Great Himalayan National Park. Himachal பிரதேசத்தில் மலை மீது உள்ள ரயில் நிலையங்களும் இமயமலை தேசிய பூங்காவும் பெயர் பெற்றது. பீகார்ல
Mahabodhi temple, complex of Bodh Gaya, archaeological site of Nalanda Mahavihara. Mahabodhi கோயில் புத்த கயா கௌதம புத்தர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு பௌத்த மத கோயிலாகும்.
புத்தகயா இந்தியாவில் உள்ள பீகார் மாநிலத்தின் கயா மாவட்டத்தில் மாநில தலைநகரான பாட்னாவிலிருந்து 96 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
இந்த கோயிலுக்கு அருகே அதன் மேற்கு புறத்தில் புனித போதி மரம் உள்ளது.
2002ஆம் ஆண்டில் இது UNESCO வின் உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டது.
நாலந்தா மகாவிகார தளம் வடகிழக்கு இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் உள்ளது.
இது கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை துறவு மற்றும் கல்வி நிறுவனங்களின் தொல்பொருள் எச்சங்களை உள்ளடக்கியது. பழமையான பல்கலைக்கழகம் 800 ஆண்டுகள் தடையின்றி ஒழுங்கமைக்கப்பட்ட அறிவு பரிமாற்றத்தில் பெட்டகமாக விளங்குகிறது.
சிக்கிம் கஞ்சன்ஜங்கா.
கஞ்சன்ஜங்கா உலகில் உள்ள மூன்றாவது உயரமான மலையாகும். இமயமலை தொடரில் மேற்கில் தாமோதர் ஆற்றையும், வடக்கில் லோனாக் ஆற்றையும், ஜங்சங் மலை உச்சியையும், கிழக்கில் டிஸ்டா ஆற்றையும் எல்லையாக கொண்டு இந்தியாவின் சிக்கிம் மாநிலத்திற்கும் நேபாளத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. அஸ்ஸாம்.
Kaziranga National Park, Manas Wildlife Sanctuary.
Kaziranga தேசிய பூங்கா இயற்கை எழிலும் வளமும் கொட்டி கிடக்கும் வடகிழக்கு இந்திய மாநிலங்களின் பெரிய மாநிலமாக அஸ்ஸாம் மாநிலத்தில் கோலாகட் மற்றும் நகவோன் மாவட்டங்களில் அமைந்துள்ள பூங்காவாகும். உலகிலேயே இந்தியாவுக்கு பெருமைக்குரிய அரிய வகை ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள் காசிரங்கா காடுகளில் வசிக்கின்றன.
யானைகள், காட்டெருமைகள் மற்றும் மான்கள், அரிய இன பறவைகளை இங்கு காணலாம். மனாஸ் தேசிய பூங்கா அஸ்ஸாம் மாநிலத்தில் கவுகாத்தியிலிருந்து 167 கிலோமீட்டர் தொலைவில் பூட்டான் நாட்டு எல்லையை ஒட்டி தரங் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
புலி, யானை, காண்டாமிருக விலங்குகளும் பறவைகளும் இங்கு இருக்கின்றன.
West Bengal.
Sundarbans National Park, Mountain Railways of India. Sundaravanam உயிர்கோள காப்பகம் இந்தியாவின் மேற்கு வங்காள மாநிலத்தில் தெற்கு 24 பர்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ள உயிர்கோள காப்பகமாகும். மவுண்டைன் ரயில்வேஸ் ஆஃப் இந்தியா இந்தியாவின் மலை ரயில்களின் பாதை மேற்கு வங்கத்தில் நியூ ஜல்பைகுரி மற்றும் டார்ஜிலிங் இடையே இயங்குகிறது.
Odisha Sun Temple, Konark. Konark சூரிய கோயில் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் கொனார்க் என்ற ஊரில் உள்ளது. இக்கோயில் சிவப்பு மணற்கற்களாலும் கருப்பு கருங்கல் கற்களாலும் கட்டப்பட்டது. கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான தேர் வடிவ சூரிய கோயில் ஆகும். இது முதலாம் நரசிங்க தேவன் மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. Madhya Pradesh. Khajuraho group of monuments, Buddhist monuments at Sanchi, rock shelters of Bhimbetka. Khajuraho மத்திய பிரதேச மாநிலத்தின் சத்பூர் மாவட்டத்தில் சத்பூருக்கு அருகிலுள்ள ஒரு நகரமாகும். இந்தியாவின் மிக பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று.
கஜுராகோ மிகப்பெரிய அளவிலான இடைக்கால மற்றும் இந்து ஜைன கோயில்களை கொண்டுள்ளது.
இந்த கஜுராகோ இந்தியாவின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். சாஞ்சி ஸ்தூபி இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் ராய்சன் மாவட்டத்தில் உள்ள ஒரு மிகச்சிறிய ஊராகும். இந்த மாநிலத்தின் நடுப்பகுதியில் போபாலிலிருந்து வடகிழக்கே 46 கிலோமீட்டர் தொலைவில், பெசுநாகர், விதிசா ஆகிய இடங்களில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சாஞ்சி ஸ்தூபி உள்ளது. இது பழமை வாய்ந்த பௌத்த நினைவு சின்னமாகும். பிம்பேட்கா பாறை வாழிடங்கள் மத்திய பிரதேச மாநிலத்தின் ராய்சன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தொல்லியல் களம், உலக பாரம்பரிய களம்.
Tamil Nadu, group of monuments of Mahabalipuram, great living Chola temples, mountain railways of India, Western Ghats. Mamallapuram அல்லது மகாபலிபுரம் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மாமல்லபுரம் என்பதற்கு பெயர் காரணம், ஒரு முறை நரசிம்மராய மாமல்லர் தனது தந்தையுடன் உலா சென்றபோது ஒரு பாறை மீது யானையின் படத்தை வரைந்தார். அதை பார்த்த பிறகுதான் அவர் தந்தைக்கு பாறைகளில் அழியா கோயில்களை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனாலதான் இந்த ஊருக்கு மகாபலிபுரம்னு பெயரை போட்டாரு. சோழர்கள் கலை கட்டடக்கலையில் சிறந்து விளங்கினர். இதனால் ஏகப்பட்ட கோயில்களை கட்டினர். குறிப்பாக ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம், ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுர ஆலயம், விஜயாலய சோழன் முதல் குலோத்துங்க சோழன் வரை அனைவரும் கலை கட்டடக்கலையில் மிக சிறந்த இடத்தை அமைத்து தந்தார்கள். தமிழ்நாட்டின் மலை ரயில் பாதையானது நீலகிரியில் அமைந்துள்ளது. இது 1908இல் ஆங்கில ஆட்சியின் காலத்தில் கட்டப்பட்டது. 1000 மில்லிமீட்டர் அளவு கொண்ட குறுகிய பாதையாகும். இந்திய துணைக்கண்டத்தில் மேற்புறத்தில் அரபிக்கடலுக்கு இணையாக அமைந்துள்ள மலைத்தொடராகும். மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலிலிருந்து வரும் குளிர்ந்த காற்றை தடுத்து அதன் மேற்பகுதியில் அமைந்துள்ள கேரளா மற்றும் மேற்கு கடற்கரையில் நல்ல மழையை தருகிறது. இந்த மலைத்தொடர் எங்கேயுமே இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக காணப்படுகிறது. கேரளா வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலை பாரம்பரிய தலமாக உள்ளது. Karnataka, group of monuments at Hampi, group of monuments at Pattadakal, Western Ghats. Hampi இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தின் பெல்லாரி மாவட்டத்தில் பாயும் துங்கபத்ரா ஆற்றங்கரையில் உள்ள ஒரு ஊராகும். UNESCO வின் பாரம்பரிய களம். விஜயநகர பேரரசின் தலைநகரம். விஜயநகரின் அழிபாடுகளுக்கிடையே அமைந்துள்ளது. விருபாட்சர் கோயில் மற்றும் பல நினைவு சின்னங்களையும் தன்னகத்தை கொண்டுள்ளது. பட்டக்கல் இந்தியாவின் தென்பகுதி மாநிலங்களில் ஒன்றான கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு நகரம். வட கர்நாடகத்தின் பாகல்கோட் மாவட்டத்தில் உள்ள மலப்பிரபா ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. பாதாமியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் ஐஹோலிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கிபி 8ஆம் நூற்றாண்டை சார்ந்த நினைவு சின்னங்கள் இந்து கோயில் கட்டடக்கலையின் வேசரப்பாணி கட்டடக்கலையின் தொடக்ககால வடிவங்களாக அமைந்துள்ளன. கோவா. கோவானாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அழகிய ஆலயங்களும் கடற்கரையும். கோவா என்றாலே ஞாபகத்துக்கு வருவது தேவாலயங்கள், கடற்கரைகள் மற்றும் கான்வென்ட். கோவா போர்த்துகீசிய இந்தியாவின் தலைநகராகவும் 16ஆம் நூற்றாண்டில் சுவிசேஷ அறிவிப்பு மையமாகவும் இருந்தது. பிரான்சிஸ் சேவியரின் கல்லறை வைக்கப்பட்டுள்ள ஆலயமும் கோவாவின் நினைவு சின்னங்கள் பட்டியலில் மட்டுமல்லாமல் UNESCO வின் பாரம்பரிய தளப்பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவில் எக்கச்சக்க பாரம்பரிய தலங்கள் இருக்குங்க. Ajanta caves, Ellora caves, Elephanta caves, Chhatrapati Shivaji terminus, Western Ghats, the Victorian and Art Deco ensemble of Mumbai. Ajanta குகைகள் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள புத்த மத சிற்பங்களும் ஓவியங்களும் காணப்படும் குகைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில்கள். இந்த குடைவரை கோயில்கள் அமைந்துள்ள இடத்தின் பெயரால் அஜந்தா குகை ஓவியங்கள் என அழைக்கப்பட்டன. எல்லோரா குகை மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள தொல்லியல் களமாகும். இது அவுரங்காபாத் மகாராஷ்டிரா நகரிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராஷ்டிரகூட மரபினரின் ஆட்சி காலத்தை சார்ந்தது. குடைவரை கோயில்களை கொண்டு காணப்படுகிறது. எலிபண்டா குகை மும்பை கடற்கரைக்கு அப்பால் மும்பை துறைமுக பகுதியில் அமைந்துள்ள காராபுரி தீவில் அமைந்துள்ளது. போர்த்துகீசியர் தான் இத்தீவுக்கு எலிபெண்டா தீவு என பெயரிட்டனர். 1987 UNESCO வால் அறிவிக்கப்பட்ட உலக பண்பாட்டு பாரம்பரிய களம். சத்ரபதி சிவாஜி தொடருந்து நிலையம். இது மும்பையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ரயில் நிலையம். இது மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். முன்னர் விக்டோரியா முனையம் என்று அழைக்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு சத்ரபதி சிவாஜி முனையம் என பெயர் மாற்றப்பட்டது. மகாராஷ்டிராவில் உள்ள விக்டோரியா ஆற்று குழுமம் UNESCO வின் பாரம்பரிய தலங்களுள் மிக முக்கியமானது. Gujarat Champaner Pavagadh archaeological park, Rani ki Vav, historic city of Ahmedabad.
Champaner Pavagadh தொல்லியல் பூங்கா
குஜராத் மாநிலம் பஞ்சமகால் மாவட்டத்தில் அமைந்த வரலாற்று புதையலாகும்.
சுமார் 800 மீட்டர் உயரம் கொண்ட பாவாகேத் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள பகுதியே சம்பானர் பாவாகேத் என்றழைக்கப்படுகிறது.
இங்கு மலை உச்சியில் உள்ள காளிகா மாதா கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
மலை அடிவாரத்தில் உள்ள அரண்மனை கட்டிடங்கள், மசூதிகள் போன்றவை 8ஆம் நூற்றாண்டு முதல் 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டவையாகும்.
ராணியின் படிக்கிணறு குஜராத்.
குஜராத் மாநிலத்தில் பதான் மாவட்ட தலைமையகமான பதான் நகரத்தில் அமைந்துள்ள ஒரு படிக்கிணறு.
நூற்றுக்கணக்கான படிகளுடன் கூடிய அழகிய கிணற்றை இந்தியாவில் உள்ள உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக UNESCO அறிவித்துள்ளது.
ராணி உதயமதி நிறுவியதால் இக்கிணற்றுக்கு ராணி என்று பெயராயிற்று. பழமையான அகமதாபாத் நகரம் இந்தியாவின் சுவர் நகரம் என அழைக்கப்படுகிறது.
1411ஆம் ஆண்டு குஜராத் சுல்தானத்தின் அகமது ஷா I என்பவரால் நிறுவப்பட்டது.
இது குஜராத்தின் வணிக மையமாக மாறியது. அகமதாபாத்தின் அடையாள இதயமாக செயல்படுகிறது. Keoladeo National Park, the Jantar Mantar Jaipur, Hill Forts of Rajasthan, Jaipur.
Keoladeo தேசிய பூங்கா.
இது முன்பு பரத்பூர் பறவைகள் சரணாலயம் என்று அழைக்கப்பட்டது.
இந்தியாவின் கிழக்கு ராஜஸ்தான் மாநிலத்தில் பரத்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள தேசிய பூங்கா.
இது சிறப்பான பறவைகள் சரணாலயமாக விளங்குகிறது.
ஜந்தர் மந்தர் என்பது புவியின் அச்சுக்கு இணையாக சம்பக்கம் கொண்ட பிரம்மாண்டமான செங்கோண முக்கோண வடிவ கோல் அமைக்கப்பட்டதொரு பகலிரவு சமன் கொண்ட சூரியன் மணிக்காட்டி ஆகும்.
இதில் கோலுக்கு இருபுறமும் நிலநடுக்கோட்டின் தளத்திற்கு இணையாக உள்ள ஒரு வட்டக கார்பகுதி அமைக்கப்பட்டுள்ளது.
இது நேரத்தை அரை நொடி துல்லியமாக கணிப்பதற்கும் சூரியன் மற்றும் வான்சார் பொருட்களின் சரிவை கணக்கிடவும் அமைக்கப்பட்ட கருவியாகும்.
இந்தியாவில் 18ஆம் நூற்றாண்டில் ஜெய்ப்பூரில் ஜெய்சிங் அரசரால் 5 ஜந்தர் மந்தர்கள் கட்டப்பட்டன. அவை புதுடெல்லி, JAIPUR, உஜ்ஜயின், மதுரா மற்றும் வாரணாசியில் அமைந்துள்ளன. JAIPUR ராஜஸ்தானின் தலைநகரம்.
சிவப்பு நகரம் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் இது 10வது இடத்தில் உள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் புகழ்பெற்ற கோட்டைகளாக 6 கோட்டைகள் உள்ளன. சித்தோர்கார் கோட்டை, ஆம்பர் கோட்டை, கும்பல்கர் கோட்டை, கக்ரோன் கோட்டை, ராந்தம்பூர் கோட்டை மற்றும் ஜெய்சால்மர் கோட்டை.
இவற்றை 2013ஆம் ஆண்டு உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக UNESCO நிறுவனம் அறிவித்துள்ளது.
Chandigarh.
The architectural work of Le Corbusier.
லீ கார்பசியரின் கட்டிடக்கலை பணி நவீன இயக்கத்திற்கான சிறந்த பங்களிப்பு.
லீ கார்பசியர் மூலம் பல நாடுகளின் 17 கட்டிடத் திட்டங்களின் தேர்வை கொண்ட ஒரு உலக பாரம்பரிய தளமாகும்.
இந்த தளங்கள் சமுதாயத்தின் தேவைக்கு பகிர்ந்தளிக்கவும், ஒரு பாணி மற்றும் கட்டிடக்கலைஞரின் உலகளாவிய வரம்பை காட்டவும், நவீன இயக்க கட்டிடக்கலை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பதை நிரூபிக்கிறது.